வணக்கம் குழந்தைகளா, இது 5ஆம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் 9 நன்மையே நலம் தரும். நன்மையே நலம் தரும் துணை பாடம் தான் பார்க்க போறோம். 5ஆம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் 9. தமிழ்மணியின் வீட்டில் அழகிய தோட்டம் ஒன்று இருந்தது. வண்ண வண்ண மலர்களும் பயன் தரும் செடி கொடிகளும் அங்கு நிறைந்திருந்தன. தோட்டத்தின் அருகிலேயே சில மரங்களும் இருந்தன. அதனால் அந்த இடத்தில் எப்பொழுதும் குளிர்ச்சியும் தூய்மையான காற்றும் இருந்து கொண்டே இருக்கும். மாலை நேரத்தில் தமிழ்மணி அங்குள்ள மரக்கிளையில் ஊஞ்சல் கட்டி ஆடுவான். ஒரு நாள் அங்கிருந்த ஒரு மரக்கிளையில் பறவையொன்றின் கூட்டை கண்டான். பெற்றோர்களிடம் இது பற்றி கூறினான். அவன் தந்தை, ஆமாம் தமிழ்மணி, நான் நேற்றே பார்த்துவிட்டேன். இரண்டோ மூன்றோ பறவை குஞ்சுகள் இருக்கின்றன. அவற்றின் கீச் கீச் ஒலியை நீயும் கூட கேட்கலாம் என்றார். அப்பா, தாய் பறவை இல்லாத நேரத்தில் நான் அந்த பறவை குஞ்சுகளை எடுக்கட்டுமா என்றான் தமிழ்மணி. உடனே அவன் அம்மா, நீ அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. தாயிடமிருந்து பிரிந்து விட்டால் அவை மிகுந்த துன்பம் அடையும் என்று அறிவுறுத்தினார். சரி சரி என்று தலையாட்டிக் கொண்டே விளையாடச் சென்றான் அவன். தமிழ்மணிக்கு அன்று பிறந்த நாள். கொண்டாட்டத்துக்கு சொல்லவா வேண்டும்? போன ஆண்டை விட இந்த ஆண்டு அவனுக்கு நண்பர் கூட்டம் அதிகரித்திருந்தது. தன் பெற்றோரிடம் தனக்கு என்னென்ன வேண்டும், பிறந்த நாள் விழாவுக்கு எத்தனை நண்பர்கள் வருவார்கள் என்றெல்லாம் அவன் முன்பே சொல்லி வைத்திருந்தான். அதனால் அவன் பெற்றோரும் விழாவுக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். மாலை 3 மணியிலிருந்தே நண்பர்கள் தமிழ்மணியின் வீட்டுக்கு வர தொடங்கினர். தோட்டத்தை பார்த்ததும் அவர்களுக்கு கட்டுக்கடங்கா மகிழ்ச்சி ஏற்பட்டது. சிலர் அங்கிருந்த பூக்களை பறித்து கீழே போட்டனர். சிலர் இலைகளை சுருட்டி அடுத்தவர் காதில் ஊதினர். ஊஞ்சலில் ஏறியும் இறங்கியும் சிலர் விளையாடினர். சிலர் மரத்திற்கு மரம் ஓடிப்பிடித்து விளையாடினர். தமிழ்மணியும் அவர்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக ஆடிக்கொண்டிருந்தான். அச்சமயம் அவன் நண்பன் ரஷீத் மரத்தின் மேலிருந்த பறவை கூட்டை பார்த்தான். எல்லோரும் இங்க பாருங்க, சின்ன சின்னதா பறவை குஞ்சுகள் இருக்கும் போல, கீச் கீச்னு சத்தம் கேக்குது என்றான் ரஷீத். அங்கங்கே விளையாடிக் கொண்டிருந்த நண்பர்கள் எல்லாம் பறவை கூடு இருந்த மரத்தின் அருகே ஒன்று கூடினர்.
அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் மற்றொரு நண்பன் பீட்டர் திடீரென அந்த கூட்டின் மீது கல்லெறிந்தான். நல்ல வேளை அவன் எறிந்த கல் கிளையில் பட்டு அங்கிருந்த பூந்தொட்டியின் மீது விழுந்தது. அதை பார்த்ததும் தமிழ்மணிக்கு சினம் பொங்கியது. பீட்டர், ஏன் இப்படி செய்தாய்? அந்த பறவை குஞ்சுகள் பாவம் இல்லையா? நீ எறிந்த கல் அந்த சின்னஞ்சிறிய பறவை குஞ்சுகளின் மேல் பட்டிருந்தால் என்னவாயிருக்கும்? உன் வீட்டை யாராவது இடித்து தள்ளினால் நீயும் உன் குடும்பத்தாரும் என்ன செய்வீர்கள்? அது போன்றுதானே அந்த பறவைகளின் நிலையும். இதை ஏன் நீ புரிந்து கொள்ளவில்லை என்று படபடவென பேசினான் தமிழ்மணி. தன்னுடைய இழிவான செயலை நினைத்த பீட்டர் என்ன சொல்வதென்று தெரியாமல் தலை குனிந்து நின்றான். தமிழ், என்னை மன்னித்து விடுடா. நான் அறியாமல் செய்த தவற்றை எண்ணி வருந்துகிறேன். இனி எப்போதும் இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டேன் என வருத்தத்துடன் கூறினான் பீட்டர். அவன் கூறியதை கேட்ட மற்ற நண்பர்களும், அவன் தான் தவற்றை ஒப்புக்கொண்டானே, மன்னித்து விடுடா, அவன் மட்டும் இல்ல, நாங்களும் இது போன்ற தவறை செய்ய மாட்டோம் என்று கூறினர். அப்போது அங்கு வந்த தமிழ்மணியின் பெற்றோர் நடந்ததை அறிந்து கொண்டனர். நம்மை போலத்தான் இவ்வுலகில் எல்லா உயிர்களும் வாழ்கின்றன. அவற்றிடம் நாம் அன்பு காட்ட வேண்டும். மற்ற உயிர்களுக்கு செய்யும் தீங்கு நமக்கு நேர்ந்தது போன்று உணர வேண்டும். நமக்கு வலித்தால் அவற்றிற்கும் வலிக்கும் அல்லவா என்றார் தமிழ்மணியின் தந்தை. அவர் கூறியதை புரிந்து கொண்ட தமிழ்மணியும் நண்பர்களும் இனி நாங்கள் யாரையும் துன்புறுத்த மாட்டோம் என்று உறுதி கூறினர். தாங்கள் கூறியதை மெய்ப்பிப்பது போல கொண்டு வந்த தின்பண்டங்களையும் சிறுதானியங்களையும் பறவைக்கு கொடுத்தனர். மேலும் தாம் பார்க்கும் இடங்களில் பள்ளிகளிலும் பறவைகளின் கூடுகளை கண்டால் அவற்றை கலைக்காமல் பாதுகாப்போம் என்று உறுதி பூண்டனர். பறவைகளுக்கு தானியங்கள் தண்ணீரும் கொடுத்து உதவுவோம் என்று கூறி உறுதியளித்தனர். பிறர்க்கு உதவுவதே சிறந்த பிறந்த நாள் பரிசு என்று கூறி தமிழ்மணியை அனைவரும் வாழ்த்தி சென்றனர். இந்த கதை எதை பத்தினதுன்னா, தமிழ்மணி வீட்டுல தோட்டம் ஒன்று இருந்தது. நம்ம தமிழ்மணியோட வீட்டில் தோட்டம் ஒன்று இருந்தது. அங்கே நிறைய வண்ண வண்ண பூக்களும் பயன் தரும் செடிகள்னா காய்கறி செடி, பழம் செடின்னு நிறைய செடிகள் இருந்தது. கொடிகள் நிறைந்திருந்தது. தோட்டத்துல நிறைய செடி கொடிகள் பசுமையா இருந்ததுனால எப்போவுமே அங்கே சில்லுன்னு காற்றும் நிழலும் குளிர்ச்சியும் கிடச்சிட்டே இருக்கும். அதனால நம்ம தமிழ்மணி மாலை நேரத்தில் அங்குள்ள மரத்தில் ஊஞ்சல் கட்டி விளையாடிக்கிட்டு இருப்பான். அப்படி விளையாடும் போது ஒரு மரத்து மேலே கீச் கீச்சுன்னு சத்தம் கேட்குது. தமிழ்மணி அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றான், அந்த மரத்து மேலே பறவை வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு போல, நான் அம்மா பறவை இல்லாத நேரத்துல நான் வேண்டா மேலே ஏறி அந்த குட்டி பறவையை எடுக்கட்டான்னு கேட்குறான். உடனே நம்ம தமிழ்மணியோட அம்மா சொல்றாங்க, அம்மா கிட்ட இருந்து பறவை குஞ்சுகளை பிரிச்சா அது ரொம்ப சிரமப்படும், அப்படி மட்டும் பண்ணாதேன்னு சொல்றாங்க. அன்னைக்கு நம்ம தமிழ்மணியோட பிறந்த நாள். மதியத்துல இருந்தே ஏற்பாடுகள் வீட்டில் நடக்குது. தமிழ்மணியோட நண்பர்கள் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாரும் தமிழ்மணியோட தோட்டத்தை பார்த்தோன்னே ரொம்ப ஆசையா விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. சில பேர் பூக்களை பறிச்சு கீழே போட்டாங்க, சில பேர் இலைகளை மடிச்சு காதுல மற்றவங்க காதுல ஊதி விளையாடினாங்க, ஓடி விளையாடினாங்க. இப்படி விளையாடிக்கும் போது தமிழ்மணியோட ரஷீத்துன்ற ஒரு ஃப்ரெண்ட் என்ன பண்றான், அந்த கீச் கீச்சுன்னு சத்தம் வர மரத்துக்கிட்ட போய் எல்லாரும் இங்க வாங்க, இந்த மரத்து மேல பறவைகள் வந்து குஞ்சுகள் பொரிச்சிருக்கு, நம்ம வேணா பார்க்கலாம் அப்படின்றான். தமிழ்மணி ரஷீத் இப்படி பேசிட்டே இருக்கும்போது பீட்டர்ன்ற ஒரு பையன் ஒரு கல் எடுத்து அந்த கூடுகள் மேல அடிக்க தொடங்குறான். அடிச்சு நல்ல வேளை அந்த கல் வந்து கூடுகள் மேல விழாம கீழே பூந்தொட்டியில விழுத்துது. இதை பார்த்து தமிழ்மணிக்கு சரியான கோவம் வருது. நேரா போய் சொல்றான், நீ இருக்கிற வீட்டை யாராவது வந்து இடிச்சா நீயும் உன் குடும்பமும் என்ன பண்ணுவீங்க? அதே மாதிரி தானே அந்த பிஞ்சு குழந்தைங்களும், நீ எரிஞ்ச கல் அந்த குழந்தைங்க மேல விழுந்தா அதுக்கு என்ன வாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ்மணி சத்தம் போடுறான். பீட்டர் வந்து தன்னோட தவற்றை நான் உணர்ந்துட்டேன், என்னோட தவறு என்னன்னு நான் உணர்ந்துட்டேன், இனிமே இந்த மாதிரி தப்பை செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிரு தமிழ்மணின்னு தமிழ்மணி கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். மற்றவங்களும் பீட்டர் தன்னோட தப்பை உணர்ந்துட்டான், நாங்களும் இனிமே பீட்டரோட சேர்ந்து எந்த பறவை கூடையும் கலைக்க மாட்டோம், நாங்க கண்டிப்பா முடிஞ்ச அளவு பாதுகாப்போம்னு சொல்றாங்க. இதை கேட்ட தமிழ்மணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அந்த நேரத்துல அவங்க அப்பா அம்மா அங்க வந்துடுறாங்க. தமிழ்மணியோட அப்பா அம்மா நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, சில அட்வைஸும் தராங்க. இந்த உலகத்துல எல்லா உயிர்களுக்கும் வாழ்ற உரிமை உண்டு. ஒரு உயிரை அடிக்கும்போது, பிற உயிரினங்களை அடிக்கும் போது அதுக்கு எப்படி வலிக்குமோ அதே மாதிரி தானே நமக்கும் வலிக்கும். நம்ம யாராவது அடிச்சாங்கன்னா நமக்கும் அப்படித்தானே வலிக்கும். வலின்றது எல்லா உயிரினங்களுக்கும் பொதுதானேன்னு எடுத்து சொல்றாங்க. அன்னியில இருந்து வீட்டுக்கிட்ட மட்டும் இல்ல, பள்ளி வளாகத்துல இருக்க பறவை கூட கூட தமிழ்மணியும் அவங்க நண்பர்களும் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்காங்க. பறவைகளுக்கு தானியங்களை வைக்கிறாங்க. அவங்க அங்கேயே வந்து அவங்க எடுத்துன்னு வந்த தின்பண்டங்கள் எல்லாம் பறவைகளுக்கு உணவா வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க ஸ்கூல்லேயும் சரி வீட்டு பக்கத்துலேயும் சரி பறவைகளுக்கு மாடியில தானியங்கள், குடிக்க தண்ணீர்னு ஒரு சின்ன பாத்திரத்துல வச்சு பறவைகளுக்கெல்லாம் உதவி பண்றாங்க. தமிழ்மணியோட பிறந்த நாள் பரிசா அவன் எல்லா உயிர்களுக்கும் உதவி செய்யணும் அப்படின்றத அவனோட பெஸ்ட்டு சிறந்த பிறந்தநாள் பரிசாக எடுத்துக்கிறான். பிறர்களுக்கு, பிற உயிர்க்கு உதவுவதே சிறந்த பண்புன்றத ஒரு நல்ல விஷயத்த தமிழ்மணி பிறந்த நாளில் அவனும் அவங்க நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுதான் இந்த துணை பாடத்தோட கதை. நம்ம இப்போ புத்தக பயிற்சி பார்க்கலாம். இப்போ நன்மையே நலம் தரும் துணை பாடத்தோட வினா விடை தான் பார்க்க போறோம். வினாக்களுக்கு விடையளிக்க. கேள்வி எண் 1. பறவை குஞ்சுகளை எடுக்க நினைத்த தமிழ்மணிக்கு தாய் கூறிய அறிவுரை யாது? விடை: பறவை குஞ்சுகளை எடுக்க நினைத்த தமிழ்மணிக்கு அவனுடைய தாய், நீ அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, தாயிடமிருந்து பிரிந்து விட்டால் அவை மிகுந்த துன்பம் அடையும் என்று அறிவுரை கூறினார். கேள்வி நம்பர் 2. தமிழ்மணியின் பிறந்த நாள் விழாவில் பீட்டர் செய்த செயல் யாது? விடை: தமிழ்மணியின் பிறந்த நாள் விழாவிற்கு வந்த பீட்டர் அங்கு மரத்தில் இருந்த பறவை கூட்டின் மீது கல்லெறிந்தான். கேள்வி எண் 3. பீட்டரின் செயலை கண்ட தமிழ்மணி என்ன கூறினான்? விடை: பீட்டரின் செயலை கண்ட தமிழ்மணி, பீட்டர், ஏன் இப்படி செய்தாய்? அந்த பறவை குஞ்சுகள் பாவம் இல்லையா? நீ எறிந்த கல் அந்த சின்னஞ்சிறிய பறவை குஞ்சுகளின் மேல் பட்டிருந்தால் என்னவாயிருக்கும்? உன் வீட்டை யாராவது இடித்து தள்ளினால் நீயும் உன் குடும்பத்தாரும் என்ன செய்வீர்கள்? அது போன்று தானே அந்த பறவைகளின் நிலையும். இதை ஏன் நீ புரிந்து கொள்ளவில்லை என்று கூறினான். கேள்வி 4. உயிர்களிடத்து அன்பு காட்டுவது குறித்து தமிழ்மணியின் தந்தை என்ன கூறினார்? விடை: தமிழ்மணியின் தந்தை கூறியது, நம்மை போலத்தான் இவ்வுலகில் எல்லா உயிர்களும் வாழ்கின்றன. அவற்றிடம் நாம் அன்பு காட்ட வேண்டும். மற்ற உயிர்களுக்கு செய்யும் தீங்கு நமக்கு நேர்ந்தது போன்று உணர வேண்டும். நமக்கு வலித்தால் அவற்றிற்கும் வலிக்கும் அல்லவா என்று தமிழ்மணியின் தந்தை உயிர்களிடத்து அன்பு காட்டுவது குறித்து கூறினார். சிந்தனை வினாக்களுக்கு உங்களோட மனசில் தோன்றதை அப்படியே உங்கள் வகுப்பறையில் உங்கள் ஆசிரியரிடம் கூறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.